வணக்கம் தரன். இந்த ராகம் ஒரு தாலாட்டாக இருக்க வேண்டும் என்பதன் நோக்கம், இன்று இணையதளங்களில் தேசிய தலைவரினுடைய நிழல் படங்களையோ அல்லது முள்ளிவாய்க்காலினுடைய நிழல் படங்களையோ எங்களால் பதிவேற்ற முடியவில்லை. அதை இணையதளங்கள் என்று தடை செய்து கொண்டு வருகின்றார்கள். இன்னும் இரண்டு ஆண்டுகளிலேயோ ஐந்து ஆண்டுகளிலேயோ இது முற்றாக தடை செய்யப்படும். அப்படி என்றால் நாங்கள் அடுத்த கட்டம் எப்படி நகரப் போகின்றோம் என்றால், எங்களுடைய இந்த வலிகளை ஏதேனும் ஒரு ராகங்களூடாக எங்கள் மக்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ராகம் தோளில் சிறார்கள் இருக்கின்ற போதே நாங்கள் அவர்களுக்கு ஒரு தாலாட்டாக பாட முடியும். அது ஒரு இலகுவான ராகமாகத்தான் இந்த வரிகள் அமையப்பெறுகின்றது. அவர்கள் அதை தோளில் இருக்கின்ற போதே கேட்கின்றபடியாக எங்களுடைய இந்த வலியை, இந்த முள்ளிவாய்க்கால் வலியை யாராலும் அகற்றிவிட முடியாது. இன்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினங்கள் என்கின்றார்கள், அங்கே போய் ஆட்டம் பாட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இதெல்லாம் நாங்கள் கடத்த வேண்டும் என்றால் அது சரியான முறையில் ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து அவர்கள் ஒரு தாயின் தோளில் இருந்து வளர்கின்ற வரைக்கும் எங்களினுடைய வரலாறு தெரிய வேண்டும். அதனால் தான் இந்த ராகம் இப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை பதிவிடுங்கள். நன்றி. நந்திக் கடலே நீ சொல்லு, முள்ளிவாய்க்கால் கதை சொல்லு, உன்னுள் கரைந்தவரேராளம் ஓலத்தின் ஆயிரம் வலி சொல்லு, அழகாய் பூத்த தமிழீழம் வாடிய கதையை நீ சொல்லு, வரலாறு எழுதிய தந்தை மகள் தாயின் மகனின் வீரம் சொல்லு, நந்திக் கடலே நீ சொல்லு, முள்ளி வாய்க்கால் கதை சொல்லு, உன்னுள் கரைந்தவரேராளம் ஓலத்தின் ஆயிரம் கதை சொல்லு, அழகாய் பூத்த தமிழீழம் வாடிய கதையை நீ சொல்லு, வரலாறு எழுதிய தந்தை மகள் தாயின் மகனின் வீரம் சொல்லு, நந்திக் கடலே நீ சொல்லு, முள்ளி வாய்க்கால் கதை சொல்லு, உன்னுள் கரைந்தவரேராளம் ஓலத்தின் ஆயிரம் கதை சொல்லு.
ஈழத்தினோலம் புரியாதோ ஐநாமன்றே நீ சொல்லு, சாட்சியங்கள் செல்லாதோ தர்மத்தின் நீதி கிடைக்காதோ. ஈழத்தினோலம் புரியாதோ ஐநாமன்றே நீ சொல்லு, சாட்சியங்கள் செல்லாதோ தர்மத்தின் நீதி கிடைக்காதோ. கொத்து கொத்தாய் கொன்றீர்கள், சிதைந்தவருடலம் கண்டீர்கள், இதயத்தில் ஈரம் கரையாதோ ஈழத்தின் வலியும் புரியாதோ. கொத்து கொத்தாய் கொன்றீர்கள், சிதைந்தவருடலம் கண்டீர்கள், இதயத்தில் ஈரம் கரையாதோ ஈழத்தின் வலியும் புரியாதோ. நந்திக் கடலே நீ சொல்லு, முள்ளி வாய்க்கால் கதை சொல்லு, உன்னுள் கரைந்தவரேராளம் ஓலத்தின் ஆயிரம் கதை சொல்லு. அழகாய் பூத்த தமிழீழம் வாடிய கதையை நீ சொல்லு, வரலாறெழுதிய தந்தை மகள் தாயின் மகனின் வீரம் சொல்லு. முள்ளி வாய்க்கால் பெருந்துயரம் நாட்கள் வந்து போகின்றதே, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லி தந்தது யார் கூட்டம். முள்ளி வாய்க்கால் பெருந்துயரம் நாட்கள் வந்து போகின்றதே, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சொல்லி தந்தது யார் கூட்டம். மண்ணின் விடிவை தாங்கியவர் போர்க்களம் சென்று விதைந்தார்கள், அறிந்ததுதானே உன்னிதயம் முள்ளி வாய்க்கால் பெருந்துயரம். மண்ணின் விடிவை தாங்கியவர் போர்க்களம் சென்று விதைந்தார்கள், அறிந்ததுதானே உன்னிதயம் முள்ளி வாய்க்கால் பெருந்துயரம். நந்தி கடலே நீ சொல்லு, முள்ளி வாய்க்கால் கதை சொல்லு, உன்னுள் கரைந்தவர் ஏராளம் ஓலத்தின் ஆயிரம் கதை சொல்லு. அழகாய் பூத்த தமிழீழம் வாடிய கதையை நீ சொல்லு, வரலாறு எழுதிய தந்தை மகள் தாயின் மகனின் வீரம் சொல்லு. வரலாறு எழுதிய தந்தை மகள் தாயின் மகனின் வீரம் சொல்லு.